இது கரெக்டாக வந்துடும்.
இவங்க வீடு இங்கே தான்.
இப்போ சார் வந்து எந்த ஊருங்க சார்?
திருச்சி தான்.
லாஸ்ட் டைம் வந்திருந்தோமே சார்.
சார், இல்லை இல்லை சார், இவங்க இந்த
ஃபவுண்டர்.
அவங்க பேரா ஒன்று.
பேரா ஒன்று, அருண் அப்படின்னு சொல்லிட்டு அருண் பேரா ஒன்று. எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம வந்து தர்மம் ஃபவுண்டேஷன்லேருந்து நம்ம ம், அஹ், நம்ம குழுவாக அதாவது எல்லாரும் சேர்ந்து எடுத்த இந்த அன்னதானத்துக்கு ரொம்ப நன்றி. ஸோ நம்ம வந்து இரநூத்தி சாரி முந்நூற்றி இருபத்தி ஆறாவது ஊர், இரநூத்தி தொண்ணூற்றி எட்டாவது நாள். ஸோ இந்த இந்த நேரத்தை எங்களுக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. இந்த நாள் கொடுத்த ந- கொடுத்ததுக்கு பிரபஞ்சத்துக்கு நன்றி, இறைவனுக்கு நன்றி. ஸோ இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. சாப்பிட்ற சாப்பாடு நல்லா நல்லபடியாக செஞ்சுருக்கோம். ஆம், இந்த கொடுத்த டைம் தர்மம் ஃபவுண்டேஷனுக்கு ரொம்ப நன்றி. அருண் சாருக்கு ரொம்ப நன்றி. அஹ் எங்க குழுவினரெல்லாம் வந்திருக்காங்க. ஸோ நிறைய பேர் இன்னைக்கு லைவ் போட முடியல. அதனால நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோ பாருங்க. ரொம்ப சந்தோஷம்.
Prayers. சொல்லுங்க sir.
My dear V M T அன்னதானம்.
My dear V M T அன்னதானம், I am sorry.
I am Sorry. Please forgive me. Thank You.
Please forgive me.
I love you.
Thank-
I forgive myself. My dear V M T அன்னதானம்,
My dear V M T I am sorry. Please forgive me. Thank you. I love you. I forgive myself.
My
My dear V M T அன்னதானம், I am sorry. Please forgive me. Thank you. I love you. I forgive myself.
Thank you.
நான்வெஜ்னாலும் veg இருக்கும், வெஜ்.
ஆ சரி பாப்பா.
நீ வா. சாம்பார்லாம் கிண்ணில வாங்க.